தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆண்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட் ஒரு பம்மாத்து வேலை என்றும் அதில் தமிழகம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாகவும் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கிறார். அது உண்மை இல்லை, பொய் என்பதற்கு இங்கே நான் சில புள்ளி விவரங்களை தர ஆசைப்படுகிறேன். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதி 2530 கோடி ரூபாய். சென்னை பெரிபரல் சுற்றுவட்ட பாதை முதல் திட்டத்திற்கு 1247 கோடி ரூபாயும், இரண்டு மற்றும் மூன்றாவது கட்ட திட்டத்திற்கு 128 கோடி ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறது. சென்னை கன்னியாகுமரி தொழில் பாதை மின்துறை முதலீட்டு திட்டத்திற்கு மட்டும் 467 கோடி ரூபாயும், தமிழ்நாடு நகர்ப்புற முதலீடு தொடர்புடைய முக்கிய திட்டங்களுக்கு 444 கோடி ரூபாயும், இதே செயல்பாட்டில் மூன்றாம் கட்ட திட்டத்திற்கு 599 கோடி ரூபாயும், தமிழ்நாடு தொழில் இணைப்பு திட்டத்திற்கு 678 கோடி ரூபாயும், நீடித்த வீட்டு வசதி வீடு கட்டும் திட்டத்திற்கு 464 கோடி ரூபாயும், கொசஸ்தலை ஆறு கால்வாய் திட்டத்திற்கு 658 கோடி ரூபாயும், சென்னை விசாகப்பட்டினம் இடையிலான தொழில் வளர்ச்சி திட்டத்திற்கு 285 கோடி ரூபாயும், பசுமை எரிசக்தி பாதைக்கான மூன்றாம் கட்ட திட்டத்திற்கு 158 கோடி ரூபாயும், சென்னை புயல் வெள்ள மேலாண்மைக்கு மட்டும் 186 கோடி ரூபாயும், சென்னையில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்திற்கு 237 கோடி ரூபாயும், நீர்ப்பாசன வேளாண் நவீனமய திட்டத்திற்கு 640 கோடி ரூபாயும், தமிழ்நாடு வீட்டு வசதி வாழ்விட திட்டத்திற்கு 167 கோடி ரூபாயும், தமிழ்நாட்டில் உள்ள மாற்றுத்திறனாளி திட்டத்திற்காக மட்டும் 332 கோடி ரூபாயும் இப்படி மத்திய அரசு வாரி வாரி வழங்கியிருப்பதை மறுதளித்துவிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் இது ஒரு பம்மாத்து வேலை என்று சொல்லியிருப்பது, அவர்தான் பம்மாத்து வேலை செய்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும்.